அனைவரிடமும் அன்பாக இருப்பவன் கதிரவன். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று வாழ்ந்து வந்தான். யாராவது அவனை குறை சொன்னாலும் கண்டுகொள்ளாமல் இருப்பான். அவனுடைய அம்மா தன் மகனுக்கு சில பக்குவத்தை சொல்லிக் கொடுத்து வளர்த்திருந்தார். எந்த விஷயத்திலும் கதிரவன் அமைதியாக கடந்து செல்லக்கூடியவன். அவனை சில பேர் பயந்தவன் என்று சொல்வார்கள். அதையும் காதில் வாங்க மாட்டான். ஆனால் யார் என்ன உதவி கேட்டாலும் அவனால் முடிந்ததை கண்டிப்பாக செய்வான். அதனால் அவனை நல்லவன் என்றும் அழைப்பார்கள். கதிரவன் ஒரு பெண்ணை காதலித்தான். அவனுடைய பொறுமையையும் அமைதியையும் பார்த்து அவள் காதலித்தாள். காதல் வந்த பிறகு சந்தோஷமாக சுற்றித் திரிந்தான். வேலை நேரம் போக மற்ற நேரங்களில் அவன் காதலியிடம் போனில் பேசியபடியே இருந்தான். சில நேரம் தன் காதலியை பார்க்க அவள் வீடு வரை சென்று வந்தான். கதிரவன் காதலிப்பது அவனுடைய அம்மாவிற்கு தெரிந்ததும் அவனை கண்டித்தார். கதிரவனுக்கும் அவனுடைய அம்மாவிற்கும் மனக்கசப்பு வந்தது. அடுத்த நாளே அம்மாவிற்கு தெரியாமல் தன் காதலியை திருமணம் செய்து கொண்டான். திருமணம் முடிந்த கையோடு தன் வீட்டிற்கு வந்தான். கதிரவனின் அம்மா அவனிடம் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துவிட்டார். இப்போது அம்மா கோபமாக இருக்கிறாள், கொஞ்ச நாள் போனதும் சரியாகிவிடும் என்று கதிரவன் அப்படியே அமைதியாகிவிட்டான். திருமணம் முடிந்த பிறகு அவனுடைய மனைவிக்கும் அவனுக்கும் சண்டை அதிகமானது. கதிரவனை எந்த விஷயத்திற்காக விரும்பினாலோ அதுவே நாளடைவில் அவளுக்கு பிடிக்காமல் போனது. கதிரவன் தன் திருமண வாழ்க்கையை வெறுத்தான். வீட்டில் நடந்த சண்டையை நினைத்து கொண்டே பைக்கை ஓட்டிச் சென்றான். எதிரே வந்த லாரியில் மோதி அந்த இடத்திலேயே இறந்து போனான். இறந்ததும் கடவுளிடம் சென்று, ஏன் கடவுளே இவ்வளவு சீக்கிரம் என் வாழ்க்கையை முடித்து விட்டீர்கள் என்று கேட்டான். அதற்கு கடவுள், நீ பொறுமைசாலி புத்திசாலிதானே, பிறகு ஏன் உனக்கான பெண்ணை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்யவில்லை? உனக்கான பெண்ணை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்திருந்தால் உன் வாழ்வில் குடும்பச் சண்டை வந்திருக்காது. நீயும் வாகனம் ஓட்டும் போது அதையே நினைத்து விபத்தில் சிக்கி உயிரிழந்திருக்க மாட்டாய் என்று சொன்னார். நான் அவசரப்பட்டு திருமணம் செய்துவிட்டேன். என்னை மன்னித்து இன்னும் ஒரு முறை வாழ வாய்ப்பு கொடுங்கள் என்று கெஞ்சினான். கடவுள் மனம் இறங்கி திரும்ப ஒரு முறை உயிர் பெற்று வாழ்வதற்கான வாய்ப்பை கொடுத்து கூடவே ஒரு டிக்கெட்டையும் கொடுத்தார்.
அந்த டிக்கெட்டை வைத்துக்கொண்டு மேலோகத்தில் இருந்து பூலோகம் வந்துவிட்டான். அப்போது அவன் வாழ்வு மாற்றி அமைக்கப்பட்டிருந்தது. அவனுக்கு திருமணம் ஆவதற்கு முன்பு இருந்து வாழ்க்கை தொடங்கியது. அவனுடைய அம்மா அவனை சாப்பிட அழைத்தாள். அவன் அம்மாவிடம், அம்மா, நான் ஒரு பெண்ணை காதலிக்கிறேன் என்று சொன்னான். யாருப்பா என்று கேட்டாள். தன் காதலியின் பெயரை சொன்னதும் அவனுடைய அம்மா, ஏம்பா அந்த பொண்ணு வேணாம்பா, பணக்காரங்க, நம்ம குடும்பத்துக்கு சரி வராது என்று சொன்னதும் கதிரவன் சரிமா என்று யோசிக்க தொடங்கினான். அவன் காதலியை பார்த்து, என் குடும்பத்திற்கு காதல் ஒத்து வராது, எனக்கு உன்னை பிடிக்கவில்லை என்று சொன்னதும், சரி பிடிக்கலைனா போ என்று எந்த கவலையுமின்றி சொன்னாள். அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது, உண்மையாக அவள் காதலிக்கவில்லை, ஏதோ ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பத்தின் காரணமாக அவள் நம் மீது ஆசைப்பட்டிருக்கிறாள் என்று. அவன் அம்மாவிடம் சென்று பெண் பார்த்து திருமணம் செய்து வைக்கச் சொன்னான். அவனுக்கு ஏற்ற பெண்ணாக பார்த்து அவனுடைய அம்மா திருமணம் செய்து வைத்தாள். கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து ஒன்று சேர்ந்து வாழ்ந்தார்கள். மனது ஒத்துப்போகவில்லை என்றால் வாழ்க்கை நரகமாகத்தான் இருக்கும். இந்த கதை உங்கள் மனதிற்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கதையை நேரத்தை ஒதுக்கி கேட்டதற்காக மிக்க நன்றி.